PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் மூன்று எழுத்தில் அமைந்த திரைப்படங்களில் எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றி, எந்தெந்த திரைப்படங்கள் தோல்வி என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூன்று எழுத்தில் நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அது கேப்டனோட திரைப்படங்கள் சொல்லவே வேண்டாம். சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சில்வர் ஜூப்ளிலாம் கொடுத்த திரைப்படங்கள் இருக்கிறது. எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று மூன்று எழுத்தில் கேப்டன் திரைப்படங்களை பார்க்கலாம். முதல் திரைப்படமாக சாட்சி. 1983ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் சங்கர் கணேஷ் இசையில் கேப்டன் விஜயகாந்த், விஜய், எம்.என். நம்பியார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம் சாட்சி என்கிற சொல்கிற அளவுக்கு விறுவிறுப்பான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியாக அமைந்த திரைப்படம் தான் சாட்சி திரைப்படம். எஸ்.ஏ. சந்திரசேகரன் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஜய் போன்ற இணைந்து நடித்திருந்த மிக விறுவிறுப்பான சாட்சி. பாட்டும் இதில் 2-3 பாட்டுகள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பாட்டும் மிக அருமையான அமைந்த ஒரு திரைப்படம் தான் சாட்சி. நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக வெற்றி. 1984ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்திற்கும் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சிறு குழந்தை நட்சத்திரமாக விஜய் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. வெற்றி என்கிற சொல்கிற அளவுக்கு மிக விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் வசூலையும் வெற்றியாக அமைந்தது. மூன்றாவது திரைப்படமாக சபாஸ். 1984ஆம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சசிகலா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். மிக அருமையான ஒரு சபாஸ் என்கிற சொல்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு 80 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் சொல்ல முடியும். மற்ற இடங்களில் 100 நாள் ஓடி இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்திருக்கு. ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. ஏ சென்டர், பி சென்டர்னு பட்டையை கலப்புற அளவுக்கு சபாஸ் திரைப்படம் ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஈட்டி. 1987ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஷ்ணுவர்தன் இந்த திரைப்படத்தில் நளினி, விஜய் போன்ற இருவரும் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் மிகப்பெரிய சக்கப்போடு போட்டு 150 நாள் திரையரங்குகள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஈட்டி பட்டி தொட்டி எல்லாம் கலக்குச்சு. ஏ சென்டர், பி சென்டர் என இந்த திரைப்படம் பின்னி எடுத்த அளவுக்கு மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. விஷ்ணுவர்தன் கேப்டன் இணைந்து நடித்த வெற்றி திரைப்படம். அடுத்ததாக தர்மா 1998ஆம் ஆண்டு கோதண்டராமையா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பிரித்திக் விஜயகுமாரி அவர்கள் இணைந்து நடிச்சிருப்பாங்க கேப்டன் விஜயகாந்துடன். கேப்டன் விஜயகாந்த், மன்சூர் அலிகான் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் மிக ஒரு அருமையான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. ரஞ்சித், தர்மா இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷனான ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷனான ஒரு தாதா ராஜ்யமாக உள்ள மிக சிறந்த ஒரு திரைப்படம் தான் தர்மா என்கிற சொல்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விறுவிறுப்பான ஒரு கலகலப்பாக நடிக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பல திரையரங்கில் இந்த திரைப்படம் 80 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு ஹிட் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக தவசி 2001ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் உதயசங்கர். இந்த திரைப்படத்திற்கு வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. சௌந்தர்யா மற்றும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஜெயசுதா போன்ற இருவரும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிக அருமையான ஒரு திரைப்படம். வடிவேல் மற்றும் கலக்கல் காமெடி கலந்த மிக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கில் பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 180 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ஒரு அள்ளி கொடுத்த சிறந்த திரைப்படமாக தவசி திரைப்படம் அமைந்தது. பாட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக அருமையான அந்த பாட்டு ஃபைட்டு தான் கேப்டனோட விஜயகாந்த் படத்தில் பொறுத்த வரைக்குமே ஆக்ஷன் கலந்த தவசி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தேவன் 2002ஆம் ஆண்டு அருண்பாண்டியன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் நட்புக்காக நடித்து கொடுத்த திரைப்படம் தான். அருண்பாண்டியன் மற்றும் மீனா, கேப்டன் விஜயகாந்த், கார்த்திக் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த கிளைமேக்ஸில் வர ஒவ்வொரு கோட் சீன் போட்டு ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க திரையரங்கு அதிர அளவுக்கு மிக பிரமாதமான ஃபைட் சீன் கொண்ட திரைப்படமாக கண்டெய்னரில் வச்சு அருண்பாண்டியன் கேப்டன் அந்த ஃபைட் சீனு மிக அருமையான ஒரு திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு 70 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த தேவன் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ரமணா 2008ஆம் ஆண்டு AR Murugadoss இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ரவிச்சந்தர் மிக அருமையான ஒரு திரைப்படம். எஸ் பி என்ன கலக்கு கலக்குன்னு கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். ஏ சென்டர் பி சென்டர் என 2002இல் வசூலின் பின்னி எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. 175 நாள் திரையரங்கில் ஓடி சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். திரையரங்கு அதிர மிக அருமையாக ரமணா வசனத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கண்களும் மிக சிறப்பாக அமைந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளின் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் ரமணா. மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக சபரி 2007ஆம் ஆண்டு சுரேஷ் இயக்கத்தில் ஜோதிமயர் மற்றும் பல்லவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டாக்டராக இருப்பார். ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படம் தான். Full and full action. Captain Vijayakanth மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. 50 நாள் தான் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடி ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சபரி பட்டி தொட்டி எல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு டாக்டராக கேப்டன் விஜயகாந்த் கலக்கு கலக்குன்னு கலக்கி மிக அருமையான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்துக்கு அவருக்கு பெரிய மருதுக்கு அடுத்து அருவாங்கையோடு அலைஞ்ச ஒரு சிறந்த திரைப்படம் சபரி திரைப்படம், ஒரு ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக சுதேசி 2005ஆம் ஆண்டு ஜேபிஆர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சுய்மன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கருணாஸ் மிக ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இதில் ஒரு பாட்டு மிக நல்லாயிருக்கும். ஆனால் அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சரியாக போகலை. இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அந்த திரைப்படத்தோட வசூலை அள்ளி எடுத்தது சுதேசி திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அருமையாக ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கும் திரைப்படம் என்பது சுதேசி. பாட்டும் இதில் ஒரு 2-3 பாட்டு நல்லாயிருக்கும் கேட்பறதுக்கு. அப்போ இருக்கிற 80 கிட்ஸ் 90 கிட்ஸுக்கு பிடிக்கும். இப்போ இருக்கவங்களும் அந்த திரைப்படங்கள் பிடிக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு சுதேசி திரைப்படமும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைஞ்சது. பட்டி தொட்டி எல்லாம் ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்து இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் மற்றும் 3 எழுத்தில் வெளிவந்த திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்த்தோம். எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று நிறைய திரைப்படங்களை நம்ம விடுபட்டிருக்கலாம். இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சில திரைப்படங்களை நானே நிறைய விடுபட்டிருக்கோம். இருந்தாலும் 3 எழுத்தில் உள்ள திரைப்படங்கள் கேப்டன் திரைப்படங்களை இது பண்ணுங்கள். இவ்வளோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் பல நடிகர்களை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.